Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் நாற்பத்தி ஒன்னாவது திருநாமம் பத்மபிரியா என்பது. மகாலட்சுமி தாயாருக்கு தாமரை மலர் என்றால் ரொம்ப பிடிக்குமா? ஏன் பிடிக்கும் என்பதற்கு பலவித காரணங்கள் சொல்லப்படுகின்றன. அதுல ஒரு சுவையான காரணத்தை மட்டும் நாம் இப்போது காண்போமே. என்ன கதை என்றால், perumal திருவடிக்கும் தாமரைக்கும் ஒரு போட்டியாம். நீ மென்மையானவனா நான் மென்மையானவனா, யார் ரொம்ப மென்மைன்னு பார்த்துருவோம் அப்படின்னு. இந்த போட்டியில பந்தயம் என்னன்னா, யார் தோற்கிறாரோ தோற்றவர் ஜெயிப்பவரை தன் தலைக்கு மேலே சுமக்க வேண்டும். அதுதான் போட்டி. அப்ப அக்ரிமெண்ட் ஆயிடுத்து. பந்தயம் என்னன்னா, தோத்துட்டா தோத்தவன் ஜெயிச்சவனை தலை மேல சுமக்கணும். எது குறித்து போட்டினா, நீ மென்மையா நான் மென்மையான்னு தாமரைக்கும் perumal திருவடிக்கும் போட்டி. இந்த போட்டியில கடைசியா என்னாச்சான், தாமரையை விட perumal திருவடிதான் மென்மையாக இருந்தது. ஏன்னா மலர்மகள் கைவருட மலர்போதில் சிவந்தன என்னும்படி மகாலட்சுமி அவ கையால வருடி விட்டா கூட perumal திருவடி கண்ணி போயிடுறதாம். அவ்வளவு மென்மையான திருவடி, தாமரையின் உட்புறத்தை விட மென்மையான திருவடி. ஆனா தாமரை அவ்வளவு மென்மை இல்லை. ஏன்னா மகாலட்சுமி தாமரை மீது அமர்கிறாள், மகாலட்சுமியை தாமரை சுமக்கிறது. அப்போ மொத்த மகாலட்சுமி உக்காந்தாலும் அந்த வெயிட்டை தாமரையால தாங்க முடியறது. ஆனா பெருமாளுடைய திருவடி இருக்கே, அது லேசா தாமரையால வருடினா கூட அந்த திருவடி கண்ணி போறதுன்னா அப்போ அந்த திருவடி தானே ரொம்ப சாஃப்ட். அதனால தாமரை பூ பார்த்துதான் மென்மையிலே நான் தோற்றேன், perumal திருவடி ஜெயிச்சுருத்து. அதனால தாமரை என்ன பண்ணித்தான், தோற்றவர் ஜெயித்தவரை தலைக்கு மேல் சுமக்கணும். அதனால தாமரை என்ன பண்ணித்தான், இனி perumal திருவடியை அடியேன் தலைக்கு மேல் சுமந்து கொள்கிறேன் தான். அதனாலதான் தன் தாமரை சுமக்கும் பாத பெருமானைன்னு தாமரை கீழே இருக்கு. அந்த தாமரைக்கு மீது பகவான் திருவடிகளை பதித்திருக்கிறான். இன்னைக்கும் எந்த கோவில்ல வேணாலும் பெருமாளை சேவிச்சு பாருங்க. அப்படி அந்த ஆசன பத்மம்ங்கிற தாமரையிலே தன் திருவடிகளை அழுத்தியபடிதான் perumal எழுந்தருளியிருப்பார். இப்போ perumal பள்ளி கொண்ட திருக்கோலம்னா கூட அந்த பள்ளி கொண்ட பெருமாளுக்கு பெரும்பாலும், சில இடங்கள்ல இல்லாம இருக்கலாம், பெரும்பாலும் திருவடி வாரத்திலும் ஒரு தாமரை இருக்கும். அந்த தாமரை மீதுதான் திருவடிகளை பதித்து கொண்டிருப்பார் பகவான். பெருமாளோட மென்மையாக இருக்கலாமான்னு தாமரை நினைச்சது, முடியல. தாமரையை விட perumal தான் மென்மையானவர். அவர் திருவடி தான் சாப்பிட்டு தோற்று போன தாமரை ஜெயிச்ச திருவடியை தனக்கு மேல சுமந்துன்னு இருக்கு. இந்த காட்சியை பார்த்தாலாம் மகாலட்சுமி, அடடா இந்த தாமரை இவ்வளவு அழகா perumal திருவடியை சுமக்கிறதே. மகாலட்சுமிக்கும் எது ரொம்ப பிடிக்கும்னா perumal திருவடி தான் பிடிக்கும். ஏன்னா எப்போதும் மகாலட்சுமி தாயார் perumal திருவடியை வருடிண்டே இருக்கா இல்லையா? திருமங்கை ஆழ்வாரும் பாடுகிறார், ஒருமதி முகத்து மங்கையர் இருவரும் மலரென அங்கையில் முப்பொழுதும் வருட அரிதுயில் அமர்ந்தனை என்று திருவிழிகுற்றிருக்கையிலே திருமங்கை ஆழ்வாருடைய பாசுரம். அப்படி எப்போதும் தாயார் perumal திருவடிகளை வருடி விட்டு கொண்டே இருக்கிறாள். அப்ப தாயார் பார்த்தா, நாமும் இந்த திருவடியைத்தான் வருடணும்னு ஆசைப்படுறோம், தாமரையும் இந்த திருவடியைத்தான் ஆசையோடு சுமக்கிறது.
ஒரே விஷயத்துல ரெண்டு பேருக்கும் விருப்பம்னா அப்ப மனசு தானா ஒத்து போகும் இல்லையா? perumal திருவடியை வருடுறதுலயோ சுமக்கிறதுலயோ போட்டி பொறாமைக்கு வேலை இல்லை. perumal எல்லாருக்கும் கரெக்டா எப்படி கைங்கரியத்தை கொடுக்கணுமோ கரெக்டா ஸ்பிளிட் பண்ணி கொடுத்துருவார். அதனால ரெண்டு பேரும் எப்போதும் இணைந்து அவர் திருவடி வாரத்திலேயே இருக்காளாம், திருவடிக்கே கைங்கரியம் பண்றாளாம். அதனால தன்னை போலவே திருவடிக்கு தொண்டு செய்யும் தாமரையை விரும்புகிறாள் மகாலட்சுமி. அதனாலதான் பத்மபிரியா, தாமரையை தனக்கு பிரியமாக கொண்டவள் என்று மகாலட்சுமி அழைக்கப்படுகிறாள். அதனாலதானே தாயார சொல்றோம், வேதமே சொல்றது பத்மபிரியே, தாமரையை தனக்கு பிரியமானதாக கொண்டவள் மகாலட்சுமி. அதனால ஒரு தாமரை புஷ்பங்களால் அவளுக்கு அர்ச்சனை செய்வதோ தாமரை மாலை தாயாருக்கு சமர்ப்பிப்பதோ ரொம்ப வசதி. பத்மினி, அவளே ஒரு தாமரை போல் இருக்கிறாள். ஒரு தாமரை எப்படி செந்தாமரையாக சிவந்து மென்மையாக குளிர்ச்சி அழகு நறுமணத்தோடு இருக்கோ அத்தனையோடையும் தாயார் இருக்கா. அதனால அவளே தாமரையை போன்றவள். பத்மஹஸ்தே, கையிலும் தாமரைத்தான் ஏந்தி இருக்கிறாள். perumal கையில கூட ஆயுதங்கள்லாம் ஏந்தின்னு இருப்பார், சங்கு சக்கரம்னு. தாயார் ரொம்ப மென்மையானவள், கையிலே கூட தாமரை மொட்டுகளைத்தான் ஏந்தி இருக்கிறாள். அப்புறம் பத்மாலயே, தாமரையே தனக்கு ஆலயம் இருப்பிடமாக கொண்டு தாமரை பூவிலே செந்தாமரை பூவிலே அமர்ந்திருக்கிறாள். பத்மதலாய தாட்சி, அவளுடைய திருக்கண்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தா அதுவும் தாமரையை போலவே இருக்கு. அப்ப தாமரையை தனக்கு பிரியமாக கொண்டவள், தாமரையைப் போலவே இருப்பவள், கையிலே தாமரைகளை ஏந்தியவள், தாமரையை இருப்பிடமாக கொண்டவள், தாமரை போல் கண் படைத்தவள். பத்மபிரியே பத்மினி பத்மஹஸ்தே பத்மாலயே பத்மதலாயதாட்சி. ஏன் இத்தனையும்னா, ஏன்னா தாமரைக்கும் perumal திருவடி தான் பிடிக்கும், தாயாருக்கும் perumal திருவடி தான் பிடிக்கும். அந்த சேம் லைக்ஸ் திருவடியில நிலை பெற்று இருக்குங்கிறதுனால தாமரைய தாயாருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கான். அப்ப நம்மையும் மகாலட்சுமி எப்ப விரும்புவான்னா, நாம எதையோ நாடி போகாமல் பகவானுடைய திருவடிகளே தஞ்சம்னு perumal திருவடிகளை நாம் விரும்ப தொடங்கினால் நம்மையும் தாயார் விரும்புவாள். பத்மபிரியாயை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் நம்முடைய உள்ள தாமரையில் திவ்ய தம்பதியாராக பெருமாளும் தாயாரும் எப்போதும் திவ்ய தம்பதியாக விளங்க அவர்களே அருள் புரிவார்கள். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் நாற்பத்தி இரண்டாவது திருநாமம் பத்மஹஸ்தா என்பது. மகாபாரதத்திலே ஒரு சம்பவம் என்னன்னா, அர்ஜுனனுக்கு ஒரு நல்ல ராஜ்யத்தை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று கண்ணபிரான் நினைத்தான். இந்திரபிரஸ்தம் என்பதை தலைநகராக கொண்ட ராஜ்யம். ஆனா அந்த பகுதிகள் எல்லாம் துரியோதனன் பாதி பகுதின்னு பாண்டவர்களுக்கு அலாட் பண்ணியிருக்கான். அதெல்லாம் பார்த்தா காண்டவ வனம்னு பெரிய காடா இருக்கு. அதனால கண்ணபிரான் என்ன பண்ணா, அர்ஜுனனோடு சேர்ந்து அந்த காண்டவ வனத்தையே தீ வைத்து எரிக்கிறான். அந்த காண்டவ வனத்தை எரித்து விட்டால் அதுக்கப்புறம் அதை நகர்ப்பகுதியாக மாற்றி அங்கே ஒரு நகரத்தை நிர்மாணம் பண்ணலான்னு. இப்படி பகவானே காட்டை அழிக்கலாமா, இயற்கைக்கு அது செய்யக்கூடிய ஒரு உபாதை தானே என்று நாம் நினைக்க வேண்டாம். அதிகப்படியாக இருக்கும் காடு தீயவர்கள் வாழும் காடு என்பதால் அந்த காட்டை அழிக்கிறானே ஒழிய கண்ணபிரானே வேறு பல இடங்கள்ல நல்ல நல்ல மரங்கள் நிறைந்த சோலைகள் அதையெல்லாம் அவன் ஏற்படுத்தியிருக்காங்கிறது வேற விஷயம். அப்படி காண்டவ வனத்தை எல்லாம் தீ வைத்து எரிக்க அப்போ அங்கிருந்து சில பறவைகள் எல்லாம் உயிரிழந்து விட்டனமா, அந்த காட்டிலே வாழ்ந்த பறவைகள். அதுல ஒரு நாலு பறவைகள் மட்டும் உயிர் பிழைத்தன. உயிர் பிழைத்த அந்த நான்கு பறவைகளும் பறவைகளின் அரசன் பக்ஷி ராஜனான கருடன்ட்ட போச்சான். கருடன்ட்ட போய் அந்த பறவைகள்லாம் சொல்லித்தான், பாத்தியா தலைவா இந்த அநியாயத்தை, எங்கள் பறவைகளுக்கெல்லாம் தலைவன்னு நீ பெயர் வைத்துக் கொண்டிருக்கிறாய். கிருஷ்ணனும் அர்ஜுனனும் காண்டவ வனத்தை எரிக்கிறோங்கிற பேர்ல எவ்வளவு பறவைகள் அங்க பாதிப்புக்கு உள்ளா இருக்கு தெரியுமா? எங்கள் தலைவனான நீ வந்து இதை தட்டி கேட்க வேண்டாமா? அந்த காட்டுல எவ்வளவு பறவைகள் வாழணும், இவா இப்படி இடையூறு செய்யலாமா? இதை நீ தான் வந்து கேட்கணும்னு சொல்லித்தான். ஓஹோ, அப்போ பகவான் இந்த மாதிரி என்னுடைய பறவை இனத்துக்கெல்லாம் தீங்கிழைக்கிறானா, நான் என்ன பண்றேன் பாரு. ஏன்னா அந்த கூடை எப்போதுமே நாலு பேர் உசுப்பேத்தி விட்டா நமக்கும் ஏதாவது பண்ணணும்னு தோணும். நித்தியசூரியான கருடனுக்கு அப்படி தோன்றுமான்னா நமக்கு சில விஷயங்களை உணர்த்துவதற்காக அவரும் இந்த லீலை பண்றார். அப்ப கருடன் நேரா புறப்பட்டார், அந்த காண்டவ வனத்துக்கு போனார். கிருஷ்ணா நிறுத்துன்னார். என்னன்னு கேட்டான் கண்ணபிரான். கருடன் சொன்னாராம், என்னுடைய பறவை இனமெல்லாம் இங்க வாழ வேண்டும், நீ பாட்டுக்கு காட்டுக்கு தீ வச்சு எரிக்கிறியேன்னார். கிருஷ்ணன் சொன்னா, இல்ல ஒரு பெரிய ராஜ்யத்தை உருவாக்க வேண்டிய பெரிய பணி இருக்கு, நான் அதுக்காக பண்றேன், நான் யோசிக்காம செய்ய மாட்டேன், சொன்னா புரிஞ்சுக்கோன்னா. கருடன் பார்த்தார், அதெல்லாம் இல்ல, என் பறவை இனத்தையே நீ அழித்திருக்கிறாய், உன்னை விட்டேனா பாருன்னு ஒரு கல்லை எடுத்தார் கருடன். கல்லை எடுத்து கண்ணனையே அடிச்சுட்டாராம். கிருஷ்ணனை அடிக்கவும் கிருஷ்ணனுக்கு உடனே கோபம் வந்தது. கருடா, என்னையா நீ கல்லால் அடித்தாய், குடுக்கிறேன் பார் சாபத்தை, பிடி சாபத்தை, கருடா நீ கல்லாக போவாய், என்னை கல்லால் அடித்த நீ கல்லாக போவாய்ன்னு கருடனுக்கு சாபம் கொடுத்துட்டானாம் கிருஷ்ணன். அப்போ அவன் திருமார்பில் இருக்கும் மகாலட்சுமி தாயார் பார்த்தா, perumal எந்த நிலையில் இருந்தாலும் திருமார்பை விட்டு பிராட்டி பிரிய மாட்டா. திருமார்புல இருக்க மகாலட்சுமி பார்த்தா, அடடா என்னடா நம்ம ஆத்துக்காரர் அவசரப்பட்டு பரம பக்தனான கருடனுக்கு போய் கல்லாக போவாய்ன்னு சாபம் கொடுத்துட்டாரே, என்ன பண்ணலான்னு யோசிச்சா. இந்த கொடுத்த சாபத்தெல்லாம் வாபஸ் வாங்குறதுங்கிறது செய்ய முடியாது. கொடுத்தா கொடுத்ததுதான், நாம தான் இன்னைக்கு ஒண்ணு சொல்றோம், நாளைக்கு அது இல்லைங்கிறோம், அதெல்லாம் பெரிய தப்பு. பகவான் சொன்னா சொன்னதுதான், திரும்ப வாங்க முடியாது. சரி ஒண்ணு பண்ணுவோம், அவர் கொடுத்ததையே கொஞ்சம் மாத்தி விட்டுடுவோம்னா என்ன பண்ணா, தாயார் திருமார்புல இருந்துட்டு, ஆம் கருடா, என் ஆத்துக்காரர் கண்ணன் சொன்னபடியே நீ கல்லாக போவாய், வரப்பிரசாதியான கல்கருடனாக போவாயின்ட்டாளாம். ஏன்னா தாயார் யோசிக்கிறாய், நமக்கு எவ்வளவு தூரம் வாகனமா இருந்து எவ்வளவு கைங்கரியெல்லாம் பண்ணியிருக்கான் கருடன், ஏதோ அபச்சாரப்பட்டுட்டான். எந்த ஒரு ஜீவாத்மாவுமே தெரியாம பெருமாள்கிட்ட நிறைய அபச்சாரப்படுறா, இதுக்கெல்லாம் கோபிச்சுட்டு சாபமா கொடுக்கறது. அப்போ கல்லாக போவாயின்னு perumal கொடுத்த சாபம் அதை அப்படியே தாயார் மாத்தினா, ஆம் கருடா கல்லாக போவாய், வரப்பிரசாதியான கல்கருடனாக போவாயின்ட்டா. அதன் விளைவுதான் திருநறையூர் என்ற க்ஷேத்திரம் நாச்சியார் கோவில் திவ்ய தேசத்திலே கல்கருடனாகவே வந்து கருடன் கோவில் கொண்டார். நாச்சியார் கோவில்ல அங்க பெருமாளை தெரியுமோ தெரியாதோ, கல்கருடனை அத்தனை பேருக்கும் தெரியும்.
இன்னைக்கும் அந்த ஊர்ல பெருமாளுக்கு ஒரு முறை அர்ச்சனை செய்யறவாளே ரொம்ப கம்மி. ஆனா நாச்சியார் கோவில் கல்கருடனுக்கு ஏழு வார அர்ச்சனைங்கிறது ரொம்ப பிரசித்தம். அந்த ஏழு வார அர்ச்சனை பண்ணால் விரும்பிய எல்லா பலன்களும் கைகூடுகின்றன என்பது கண்கூடு. இன்று வரை பல பேர் ஏழு வார அர்ச்சனை பண்ணிட்டு இருக்கா. ஆனா தாயார் என்ன பண்ணிட்டா, அந்த சாபத்தையே ஒரு அனுகிரகமா மாத்தினா இல்லையா, கல்கருடனாக போவாய்ன்னு மாத்தினா இல்லையா, அவள் மாற்றினதுதான் கருடனுக்கு அவ்வளவு பிரசித்தி. அப்போ தாயாருக்கு தண்டனைனா என்னன்னே தெரியாது. அவ பண்ணுவதெல்லாம் அனுகிரகம் மட்டும்தான், தண்டனையே தெரியாது. அப்ப நான் என்றுமே அன்பே வடிவெடுத்தவள், அனுகிரகமே செய்பவள், தண்டனையே தராதவள். அதற்கு அடையாளம் தான் கைகளிலே தாமரைகளோடு விளங்குகிறாள். பொதுவா நீங்க எந்த திருக்கோவில்ல தாயாரை சேவிச்சாலும் வலது திருக்கரத்தாலே அஞ்சேல் என்ற அபய முத்திரையும், இடது திருக்கரத்தாலே வரம் தரக்கூடிய வரத முத்திரையும் இப்படி ஏந்தி இருப்பாள். வலது மேல் திருக்கரத்துல பார்த்தாலும் தாமரை முட்டு தான் இருக்கும், இடது மேல் திருக்கரத்திலே பார்த்தாலும் தாமரை முட்டு தான் இருக்கும். என்ன காரணம்னா, எனக்கு தண்டிக்க தெரியாது. எங்க ஆத்துக்காரர் நாராயணன் சங்கு சக்கரம் ஆயுதம் வச்சிருப்பார், நான் ஆயுதமெல்லாம் பிரயோகிக்க மாட்டேன், அனுகிரகம்தான் பண்ணுவேன், தாமரையால் தான் வருடி விடுவேன். அதுக்குத்தான் கையில தாமரை ஏந்தி இருக்கிறாள். பத்மம்னா தாமரை, ஹஸ்தம்னா கை, கையிலே தாமரை ஏந்தியவள் பத்மஹஸ்தா என்று மகாலட்சுமி தாயார் அழைக்கப்படுகிறாள். அனுகிரகத்தின் அடையாளமாக கைகளிலே தாமரை ஏந்தியவள் பத்மஹஸ்தாயை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் நமக்கும் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் துன்பங்கள் அது கூட அனுகிரகமாக மாறி, ஒரு துன்பத்தில் கூட ஒரு இன்பம், ஒரு தீமையில் கூட நமக்கு வாழ்க்கையிலே ஒரு பெரிய நல்லது அது நடந்து வாழ்க்கையிலே நல்ல திருப்பம் ஏற்படும்படி வஞ்சுளவல்லி தாயார் அருள் புரிவாள். நன்றி, வணக்கம்.